வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு Suga's Delightல பார்க்க போகிறது, நாங்கள் ரீசெண்டாக சிங்கப்பூரில் இருக்கிற யுனிவர்சல் ஸ்டுடியோஸ்க்கு விசிட் பண்ணின அந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே part 1, part 2, part 3 upload பண்ணியிருக்கோம். அதில் நாங்கள் இங்கே என்னென்ன ரைட்ஸ் போனோம், அது எப்படிலாம் இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு ட்ரூவான ரிவ்யூவும், அதே மாதிரி நீங்கள் சிங்கப்பூரில் இருக்கிற இந்த யுனிவர்சல் ஸ்டுடியோவுக்கு விசிட் பண்ணுறீங்கன்னா என்னென்ன ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிற டிப்ஸையும் நாங்கள் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கோம். அது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் லைக்ஸும் கமெண்ட்ஸையும் எங்களுக்கு கொடுங்க. உங்களுடைய கண்டினியூஸ் சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. அது அடுத்த தீமுக்கு போகிறதுக்கு அந்த வெயிட்டிங் டைமில் சின்னதாக ஒரு ஃபோட்டோ செஷன் முடிஞ்சது. நான் ஃபார்மசி படிச்சிருக்கிறதுனால அந்த ஃபார்மசி முன்னாடி நின்று ஒரு ஓல்டன் டேஸில் ஃபார்மசி எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் போனது தான் பார்த்தீங்கன்னா இந்த லைட்ஸ் கேமரா ஆக்ஷன் அப்படிங்கிறது. எப்படி ஹாலிவுட் மூவியில் இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸு, லைட் எஃபெக்ட்டு, அதாவது ஒரு ஓஷன் சீன் நடக்குது, ஒரு மின்னல் இடி வருது அப்படிங்கிறத, அதே மாதிரி ஷிப் உடையிற மாதிரி அந்த மாதிரி சீன்லாம் எப்படி மேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இங்கே ஒரு நல்லா அந்த நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அந்த எஃபெக்டோட, சவுண்ட் எஃபெக்டோட அந்த விஷுவல் எஃபெக்ட் ரொம்பவே நல்லா இருந்தது. இது பார்க்கக்கூடிய ஒரு நல்ல தீம் தான். நாங்கள் முன்னாடியே இருந்ததுனால நல்லாவே தண்ணிலாம் மேலே பட்டுருச்சு அந்த எஃபெக்டில். அதனால தான் நாங்கள் எல்லாருமே ஃபுல்லாக நனைஞ்சிட்டோம்.
நனைஞ்சிட்டீங்களா? Yes.
இதுக்கப்புறம் நாங்கள் போனது தான் வந்து ஸ்பெஹட்டி ஸ்பேஸ் சேஸ் அப்படிங்கிற இந்த தீமுக்கு போனோம். இது ஆக்சுவலாக குழந்தைங்களுக்கான தீம் மாதிரி தான் இருந்தது. ஆனால் பெரியவங்களும் என்ஜாய் பண்ணலாம். அவ்வளோ ஈவன் குழந்தைங்கள விட பெரியவங்க தான் நிறைய என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்தது. தீமுக்கு தகுந்த மாதிரி அங்கங்கே ஸ்பெஹட்டி, நூடுல்ஸ், பாஸ்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபுட் ஐட்டம்ஸு, குழந்தைங்களுக்கு பிடிச்ச ஃபுட் ஐட்டம்ஸாக அங்கங்கே வச்சு குழந்தைங்களையும் அட்ராக்ட் பண்ணிட்டாங்க. கூடவே நம்மளுக்கு ஒரு ஸ்பேஸில் இருந்த அந்த ஒரு எஃபெக்டையும் கொண்டு வந்துட்டாங்க. அது ரைடு எப்படி போகுதுங்கிறதே நம்மளுக்கு தெரியல. அந்த அளவுக்கு சுற்றியும் நம்மளை சுற்றியும் ரொம்ப அழகாக இருந்தது. அதை பார்க்கும்போது எப்படிரா இவங்க இதெல்லாம் பண்ணுறானுங்க, இவங்களுக்கு எங்கடா மூளைலாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அந்த அளவுக்கு நல்லாவே ரொம்ப நம்மளை அட்ராக்ட் பண்ணுற அளவுக்கு எல்லாமே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. விஷுவலாகவும் சரி, அந்த ரைடும் சரி, அதை நம்ம அங்கே நடுவில் நடுவில் அதுங்க பேசுகிறதும் சரி, நம்ம கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதும் ரொம்பவே நல்லா இருந்தது. அதை பார்த்துக்கிட்டே போகும்போது அப்படியே ரொம்ப அட்மையரிங்காக இருந்தது. இது கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போக வேண்டிய ரைடு. குழந்தைங்க வச்சுருந்தா கண்டிப்பாக குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களும் பார்க்க வேண்டிய ஒரு ரைடு. அதனால் க்யூவும் கொஞ்சம் பெருசாக தான் இருந்தது. மழானும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு அப்படியே ஒரு ஸ்லோ வாக் போனோம். பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஆயிடுச்சு. நாங்கள் யூஸ்வலாக வெப்சைட்டில் பார்த்தது பார்த்தீங்கன்னா ஈவினிங் 8 o'clock வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சிருந்தோம். அன்ஃபார்ச்சுனேட்லி அங்கே என்ன ஆச்சுன்னா, அது வந்து இந்த டைம் அப்படிங்கிறதுனால, ஹாலோவின் டைம் அப்படிங்கிறதுனால அதுக்கான ப்ரிப்ரேஷனும் அதே மாதிரி ஹாலோவின் டைமில் 5 o'clock வரைக்கும், அதே மாதிரி ஹாலோவின் ப்ரிப்ரேஷன் டைமில் 6 o'clock close பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் அது எங்களுக்கு தெரியல. நாங்கள் வெப்சைட்டில் பார்த்தோம் 8 o'clock வரைக்கும். அதனால நாங்கள் மெதுவாக நடந்துட்டு ரீல்ஸ்லாம் பண்ணிட்டு கூடவே இந்த கிராஃப்டை ரொம்ப நேரம் ரசிச்சுட்டு இருந்தோம். பிளான்ட்லேயே பண்ண அந்த கிராஃப்டையும் ரொம்ப நேரம் ரசிச்சுட்டு இருந்தோம். அதனால ரொம்பவே டைம் போயிடுச்சு. என் பையன் வந்து ரோலர் கோஸ்டர் போய் தான் ஆகணும், இன்னைக்கு கண்டிப்பாக போய் ஆகணும் அப்படின்னு சொன்னால், சரி அவனுக்காக போகலாம் அப்படின்னு சொல்லி போனோம். போனால் அங்கே போட்டால் கடைசியாக நாங்கள் போய் நிற்கிறதுக்கும் அங்கே 6 o'clock ஆகிறதுக்கும் கரெக்டாக இருந்தது. அவங்க வந்து எங்களுக்கு முன்னாடி போனவங்களை மட்டும் அலோவ் பண்ணிவிட்டு எங்களை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அவரும் கேட்டார், ஒரே ஒரு ஃபேமிலி தானே விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் இந்த மாதிரி வெப்சைட்டில் 8 o'clock வரைக்கும் பார்த்தோம் அப்படின்லாம் சொன்னார். இல்லை இல்லை, இது வந்து ஹாலோவின் டைம், அதனால் நாங்கள் ப்ரிப்ரேஷனுக்கு அதனால தான் 6 தான் லாஸ்ட்டு என்ட்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் என் பையன் ரொம்பவே சேட் ஆகிட்டான். கூடவே எங்களை ரொம்பவே ப்ளேம் பண்ணிட்டாங்க, உங்களால் தான், எதுக்கு ரீல்ஸ் பண்ணுனீங்க, எதுக்கு இவ்வளோ ஸ்லோவாக பண்ணீங்க, எதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணீங்க, நம்ம வந்து பண்ணிட்டு போயிருக்கலாம், என்னோட மூடு ஸ்பாயில் பண்ணிட்டீங்க அப்படி இப்படின்னு ரொம்பவே வெக்ஸ் ஆகிட்டான். பாவமாகவும் இருந்தது. நாங்கள் எங்களுக்கும் ஒரு மாதிரி அவனை ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி, ஒரு ப்ராமிஸை பிரேக் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அப்புறம் நோவே, வெளியே வந்து தான் ஆகணும், அவங்க 6 o'clock close பண்ணுறேன்னு. அப்புறம் அங்கங்கே ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு அவனை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்காக வெளியே வந்துட்டு அவனுக்கு பிடிச்ச ஒரு ஃப்ளேவர் ஐஸ்கிரீம் அவன் என்ன கேட்குறானோ அதெல்லாம் வாங்கி கொடுத்து அவனை சாட்டிஸ்ஃபை பண்ணி அவனை ஹாப்பியாக பண்ணி எங்களுக்கு பிடிச்ச ரைடு என்ன அப்படிங்கிறதையெல்லாம் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்துட்டு வந்துடும். Thank you for வாட்சிங்.